என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருக்கிறார்கள். அவர் எனக்குள்ள வராரு. அவருடைய வாசஸ்தலம் என்பது தங்குமிடம். உலகத்தை படைச்ச தெய்வம் எவ்வளோ எட்நூறு கோடியும் தொள்ளாயிரம் கோடி ஜனங்கள் வாசம் பண்ணுகிற இடத்துல வாசம் பண்ணுகிற தெய்வம் யாருக்கிட்ட வராரா? நம்மிடத்தில் வருகிறாரா? ஆமேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் வந்தார்னா போதும், அவர் தங்குனார்னா போதும், என் வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டு. அந்த வசனம் சொல்லுது, நான் உன் கூட வருவேன், உன் வீட்டுக்கு வருவேன், உன் எல்லைக்குள்ள வருவேன், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருவேன். நான் முதலாவது உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன், நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன், நான் உன்னை நிலைப்படுத்துவேன், நான் உன்னை சீர்படுத்துவேன், நான் உன்னை வர்த்திக்க பண்ணுவேன். அவர் உங்க கூட இருந்தா போதுங்க. ஆமே. யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதம் அப்பா நம்மளுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, அவர் என் கூடவே இருப்பார். அவர் என் கூட இருந்தாருன்னா எனக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தோணும். அந்த அந்த வாக்கு தத்தத்தை சொல்ல சொல்ல அந்த வாக்கு தத்தம் ஒரு நாளும் வெறுமையாய் விடலை.